இன்னைக்கு நம்ம உளுந்து வச்சு ஒரு சத்தான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். இது ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே இது சாப்பிடலாம். இதுக்கு தேவையான பொருள் உளுந்து. உளுந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு கால் மூடி திருவி வச்சிருக்கேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் சுக்கு பொடி இது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு கரெக்டா, அதுக்கப்புறம் இதை நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமா விடாம கம்மியா கொஞ்சமா தண்ணி ஊத்தி அதை நல்லா கெட்டியா அரைச்சு வச்சுக்கணும். பாருங்க, இப்ப நான் நல்லா உளுந்தை இப்ப அரைச்சு வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு பதம் கெட்டியா இருக்கணும். இதுல நான் இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காவை போட்டுக்கலாம். கால் மூடி தேங்காய், அப்புறம் மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் சக் நாட்டு சர்க்கரை அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் சுக்கு ஒரு ஸ்பூன் வச்சிருக்கேன், கண்டிப்பா இந்த சுக்கு போட்டுக்கோங்க. இப்ப இதை நல்லா நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டுரும், அதனால இதை நம்ம பெரட்டி முடிச்ச உடனே இமீடியட்டா உடனே நம்ம இந்த வடையை நம்ம செஞ்சிடணும். ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப சத்தானது. இது நம்ம குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே நீங்க இதை அடிக்கடி நீங்க செஞ்சு கொடுக்கலாம். வாரத்துல ஒரு நாள் கூட நீங்க செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, இதை போட்டுட்டாமே உடனே நம்ம வேகமா இது கலக்க ஆரம்பிச்சிடணும். எண்ணெயெல்லாம் நம்ம ரெடியா வச்சுக்கணும் ஸ்டவ்ல வச்சுட்டு. இப்ப இதுல கொஞ்சமா லைட்டா உப்பு கலந்துக்கோங்க. சும்மா ஒரு ஒரு ரெண்டு சிட்டிகை ரெண்டு சிட்டிகை ஒரு ஒரு சிட்டிகைக்கு கொஞ்சம் அதிகமா உப்பு கலந்துக்கோங்க. அவ்வளவுதான். பாருங்க, இப்ப நீங்க கலக்க கலக்க மாவு நல்லா சாஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதாங்க, நல்லா பெரட்டியாச்சு. இப்ப நம்ம இதை வடை செஞ்சிடலாம். இப்ப எண்ணெய் நல்லா சுற்றுச்சு பாருங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமேலு உடனே சீக்கிரமா இதை அப்படியே அந்த கெட்டித்தன்மை மாறாமையே எடுத்து நம்ம ஒவ்வொரு ஸ்பூனா இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும். நீங்க ஒரு நாள் வச்சு கூட இதை சாப்பிடலாம். பெண் குழந்தைகளுக்கும் சரி பசங்களுக்கும் சரி அது ரொம்ப ஒரு சத்தான ஆகாரம். இதை நீங்க செஞ்சு கொடுங்க.
நல்லா செவக்குது. அவசரப்படாம மெதுவாவே நீங்க திருப்பி போடுங்க. இனிப்பு உளுந்து வடைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, நீங்க சிம்முக்கு அடுத்த ஸ்டேஜ்ல வச்சுக்கோங்க, நீங்க அடுத்த ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம இதை எடுத்துடலாம். கூடிய மட்டும் நீங்க அதை திருப்பி போடும்போது பார்த்து திருப்பி போடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்பூன்ல வச்ச உடனே அது உப்பு ஆரம்பிக்கும். உப்புன உடனே நீங்க ஃப்ளேமை குறைச்சிட்டு மெதுவா நீங்க திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமேல இந்த வடைய நீங்க எடுத்துடலாம். பாருங்க, நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் ஒரே ஒரு டம்ளர் தான் போட்டேன். அதுக்கு ஏறக்குறைய பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டீன் பதினாறு வடை வந்துருச்சு. சின்ன சின்ன பணியாரமா வந்துருச்சு. இது செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எங்க சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.